விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே தொடர் மழையால் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. விருதுநகர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நள்ளிரவு முதல் மழை பெய்தது. ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியில் கனமழை பெய்தது. இதனால் சிவகாசி ஊராட்சி ஒன்றியத்தில் பல்வேறு கண்மாய்களுக்கு நீர்வரத்து அதிகரித்தது. சிவகாசி அருகே விளாம்பட்டி கண்மாயில் நிரம்பிய தண்ணீர் அதிக அளவில் வெளியேறி விளாம்பட்டி கிராம சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்தது. வாகனங்கள் மற்றும் பொதுமக்கள் நடந்து செல்ல முடியாமல் அவதிக்கு உள்ளாகினர். இதனால் விளாம்பட்டி கிராம மக்கள் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
வரோம்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் திடீரென கனமழை பெய்தது. மழையில் நனைந்தபடியே மக்கள் தங்களின் அன்றாட பணிகளை மேற்கொண்டனர். திடீர் மழை மக்களுக்கு மகிழ்ச்சி அளித்தாலும் விவசாயிகளுக்கு இன்னலை ஏற்படுத்தியுள்ளது. அறுவடை செய்து களத்தில் உலர வைக்கப்பட்ட நெற்பயிர்கள் சேதமடைந்ததாக அவர்கள் வேதனை தெரிவித்தனர். நெல்லை மாவட்டத்தில் இன்று காலை முதல் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. நெல்லை மாநகர் பகுதியில் அதிகாலை முதல் கனமழை பெய்தது. நெல்லை சந்திப்பு, வண்ணாரப்பேட்டை, கொக்கிரக்குளம், தச்சநல்லூர், பாளையங்கோட்டை, பெருமாள்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது. பல்வேறு பகுதிகளில் சாரல் மழை பெய்தது. நெல்லை மாநகர பகுதியில் பரவலாக மழை பெய்தது. நெல்லை சந்திப்பு, டவுன், வண்ணாரப்பேட்டை, கொக்கிரக்குளம், தச்சநல்லூர், பாளையங்கோட்டை, பெருமாள்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்தது. இதனால் சாலைகளில் சென்ற வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி பயணித்தனர். திடீர் மழையால் வெப்பம் தணிந்து நெல்லை மாநகரில் குளிர்ந்த சீதோஷ்ண நிலை நிலவியது. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் ஒட்டிய மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்யும் மழை காரணமாக தலையணை அருவிக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. வாசுதேவநல்லூர் தலையணை மலை பகுதியில் உள்ள தீர்த்தப்பாறை, நரிப்பாறை உள்ளிட்ட பல்வேறு நீர்வீழ்ச்சிகளுக்கு தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. திடீர் நீர்வரத்தால் கலக்கமடைந்துள்ள விவசாயிகள் நெல் அறுவடை பாதிக்கும் என வேதனை தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.